செம மாசான எக்ஸ்ட்ரானேரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். Ayali வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. அயலிக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. ப்ரூஸ்லி இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாமா, நீ வந்துட்டா கரெக்டாக இருக்கும்னு விஜயகுமார் ஃபோன் அடித்து கூப்பிட்டோன்னே நான் வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு வேக வேகமாக ப்ரூஸ்லியை பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம Ayali அப்பன்னு பார்த்து ப்ரூஸ்லியை எல்லோரும் வந்து சுற்றி வளைக்கும் போது Ayali கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து அயலியை வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. நீங்கள் எல்லாரும் என் பேச்சை கேட்டு தான் ஆகணும், இல்லாட்டி என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு அந்த ப்ரூஸ்லி வந்து சொல்லும்போது எல்லாரும் அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. நம்ம விஜயகுமார், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போதைக்கு நமக்கு Ayali தான் முக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஏடியை காப்பாற்றணும்னா எல்லாரும் அவன் பேச்சை தான் கேட்கணும். சார் நம்ம பத்து பேர் இருக்கோம், இவன் ஒரு ஆள் தான் இருக்காங்க. ஆனால் பத்து பேருக்கு மேலேயே வந்து சக்தி வாய்ந்தவ தான் நம்ம Ayali. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் Ayali தான் நமக்கு முக்கியம், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு Ayali ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல விஜயகுமார் சொன்னோன்னே தெரியுதில்ல, நீங்கள் எல்லாரும் அமைதியாக என் பேச்சை கேட்கணும், இல்லாட்டி இங்கே நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி சொல்லும்போது நீங்கள் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இந்த மஞ்சப்பையில் போட்டு கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே மஞ்சப்பையில் வந்து போட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம ப்ரூஸ்லி வாங்கிட்டு தலையை சுற்றி விட்டு எறிகிறாங்க. இனிமேட்டு உங்களால் என்கிட்டேருந்து தப்பிக்க முடியாதுடா, நாங்கள் எப்படி இருந்தாலும் உன்னை பிடிச்சிருவோங்கிற மாதிரி விஜயகுமார் பேசுகிறாங்க. சார் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் இங்கேருந்து போகிறேன், ஏதாவது என்னை பின் தொடர்ந்து வந்தீங்க நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது அடி தொலைவில் வந்து நிற்கிறாங்க. அயலியை கூட்டிகிட்டு அந்த இடத்துல விஜயகுமார்லேருந்து எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்க முடியுது. அயலியை நம்ம காப்பாற்றணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவர் ஒரு விஷயத்தை வந்து மறைச்சி தான் வச்சுருக்காரு. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் கரெக்டான நேரத்தில் வந்து நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது Ayali நீ வசமாக என்கிட்ட மாட்டினியா அப்படின்னு சொல்கிறப்ப சாக்ஸுக்குள்ளேருந்து நம்ம விஜயகுமார் மாசா எடுத்து அயலியை காப்பாற்றிடுறாங்க. சத்தம் கேட்ட உடனே அங்கேருந்து வேக வேகமாக ஓடுறாங்க. ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த காரில் வர்மாவோட ஆளுங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கார் பக்கத்தில் இவங்க வந்து நிற்கிறாங்க, Ayali வந்து நிற்கிறாங்க. டிஷிம் ஷிம் சண்டை போடலான்னு இருக்கிறப்ப மாசா வந்து வர்மாலேருந்து எல்லாரும் இறங்குறாங்க. ஒரு பதினஞ்சு பேர் கீழே. வர்மா நீ வந்துட்டியா? நாங்கள் பத்து பேர் இருக்கோம், என்ன வேணால் நடக்கட்டும் Ayali, நாங்கள் பதினஞ்சு பேர் இருக்கோம், இப்போதைக்கு உங்ககிட்ட எந்த விதமான பாதுகாப்பு எதுவும் இல்லை, நாங்கள் மாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம வர்மாலேருந்து எல்லாரும் சுற்றி கவர் பண்ணிடுறாங்க. பத்து அதிகாரியும் அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் இப்போ நினச்சேன்னு வச்சுக்கியேன் Ayali, நிச்சயம் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட மாட்டினீங்க, எனக்கு நேரடியாக மோதி தான் பழக்கம், இது மாதிரிலாம் காமெடி ஆக்கணும்லாம் அவசியம் இல்லை, தேவையில்லை, நீ யார் என்ன ஏதுன்னு நான் பார்க்க போகிறேன், நான் தெரிஞ்சுக்க போகிறேன், நீ கபிலன் வீட்டில் தான் இருக்கியாமே, இதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் ஒரு ஆளை வந்து அனுப்பிச்சி விட்டா நீ அவனையே வந்து புரட்டி புரட்டி வந்து அடிச்சிருக்க, நிச்சயம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலேருந்து சவுண்டு கேட்குற வண்டி வந்து ஏகப்பட்டது வருது. டேய் நீ இங்கேருந்து மாட்டாமல் போக மாட்டடா அப்படின்னு சொல்லும்போது நான் ஆல்ரெடி வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஐம்பது பேருக்கு மேலே இருக்காங்க. இன்னொன்று இந்த சர்க்கிள் ஏரியாவை எல்லா பக்கமும் வந்து ரவுண்டப் பண்ணியாச்சுன்னு சும்மா விஜயகுமார் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சவுண்டு வேற என்னமோ வந்து கேட்குது. ஆனால் அதிகாரிங்க தான் வராங்கன்னு சொல்லிட்டு விஜயகுமார் தந்திரமான முறையில் அயலி முகத்தையும் பார்க்கக்கூடாது, அவனையும் வந்து பதற விட்டு ஓட விட்டுறணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜான் வந்து பேசுகிறாங்க. அண்ணா நம்ம இங்கேருந்து போகலாம், இவன் தான் கபிலன் வீட்டில் இருக்க அந்தானே தெரியுது, நம்ம மாட்டிக்க போகிறோம். ஏய் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கடா, இனிமேட்டு உன்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னே வர்மாவையும் கூட்டிகிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. பார்த்தா வேற ஒரு வண்டி வருது. டேய் என்னடா அது, அவன் தான் காமெடி பண்ணுறான்னா அதுக்கேற்ற மாதிரி நீயும் ஜால்ரா அடிச்சிட்ட. அண்ணன் சவுண்டு கேட்டதுனால விஜயகுமார் வந்து சொன்னார்லண்ணே, அதனால தான் நானும் நம்பிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, டேய் உங்களெல்லாம் வச்சு நான் தொழில் பண்ணுறேன்ல, என்ன சொல்லணும்டா, பாத்தியா எதுவுமே இல்லைனாலும் அவங்க செமையாக வந்து பேசி ஸ்கோர் பண்ணுறாங்க. எல்லா விஷயமும் இருந்தாலும் நீங்கள் டெய்லி டெய்லி வந்து அசிங்கப்பட்டு தானடா வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லி செம காமெடியாக வந்து வர்மா வந்து பேசுகிறாங்க. வண்டி எடு போவோம் அண்ணா, திருப்பி வேணால் போய் பார்த்துடலாமா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு, அயலி யார் ஏடி யாருன்னு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் திருப்பியும் போனால் அப்படியே கிழிச்சிருவேன், வண்டி ஏறுறா, அவங்க எல்லோரும் திருப்பி நம்மளை பிடிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து கிளம்புறாரு. ச்சே இவ்வளோ தூரம் வந்திருந்து நம்மளால் பிடிக்க முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துக்கு சிவா வந்துடுறாங்க. என்ன எலி இப்போ தான் வந்து தகவல் கொடுத்தாங்க விஜயகுமார், என்கிட்ட ஏன் எதுவும் சொல்லலை, நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி வெளியில் வந்து போயிட்டு இருந்தா இந்திரா அன்னைக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகம் வரும். அது மட்டும் இல்லாமல் கபிலனுக்கு வந்து சந்தேகம் வரக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருந்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. உடனே அண்ணா இப்போ கபிலன் வீட்டில் தானே இருப்பான், வீட்டில் யார் இல்லைன்னு சொல்லுவோம், அப்படி யார் இல்லைங்கிறாங்களோ அவங்க தானே ஏடியாக இருப்பாங்க. சூப்பர் ஐடியா கொடுத்துருக்கடா ஜான், அப்பப்போ நீயும் வந்து ஒழுங்காக வேலை பார்க்குறேன்னு நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்லும்போது கபிலனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வர்மா. அப்பன்னு பார்த்து கபிலன் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. டேய் இவனுக்கு ஃபோனை எடுக்கிறதுக்குள்ளேயே வந்து இங்கே இருக்கிற ஏடி அங்கே வந்துடுவாங்க போலையே, என்னடா அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னொன்னே, அண்ணா திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணுங்கண்ணே, நான் ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கேன் இனிமேட் நேரில் போய் அவனையே பத்திரமா அமுச்சு வச்சிருவேன். ப்ரூஸ்லி நீ அவனுக்கு ஃபோன் பண்ணுறா உன் ஃபோன் மூலியமா அப்படின்னு சொன்னோன்னே ப்ரூஸ்லி வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஃபோன் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கும் போது, அண்ணா எனக்கு தெரிஞ்சு அவன் கையில் தானே ஃபோன் வச்சுருப்பான், நம்ம இடக்கு முடக்கா பேசுவோன்னு சொல்லிட்டு தானே அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். நம்ம அயலியும் சிவாவும் வந்து யோசிக்கிறாங்க, அயலி நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கோன்னா இப்போ கபிலனுக்கு ஃபோன் அடித்து வருமா, நம்ம வீட்டில் யார் இல்லை அவங்கள மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சான்னு வச்சுக்கிங்க நம்ம மாட்டிக்கிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு கபிலன் ஈஸியாக தப்பிச்சிருவான். அது மட்டும் இல்லாமல் வர்மாக்கு நம்ம யார் என்ன ஏதுன்னு எக்காலத்துலையும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் அயலி அதுதான் ரொம்ப முக்கியம், நீங்கள் ரெண்டு பேரும் சட்டுப்புட்டுன்னு வீட்டுக்கு வந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே மாசா வந்து பைக் எடுத்துகிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம சிவா அந்த இடத்துல ஃபோன் எடுத்துட்டாங்க. டேய் ஃபோனை இவ்வளோ நேரம் கையில் தானே வச்சுருந்தேன், அப்படியெல்லாம் இல்லை வர்மா, நான் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேனே. அப்போனா வர்மா நீ இங்கேயா இருக்க, அப்போனா கையில் தானே வச்சுருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் ப்ரூஸ்லேயே காப்பாற்றிட்டேன், ஏடி வந்திருந்தா சண்டை போட்டு சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு, நாங்கள் வந்து தப்பிச்சிட்டோம். என்ன ஏடி வந்து எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு தெரியவே இல்லையே. டேய் உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் பாரு, நான் என்ன சொல்லணும்டா. என்ன ஆச்சு இப்போ? ஏடி வந்து உங்கள் வீட்டில் இல்லைன்னா யார் இல்லையோ அவங்க தாண்டா ஏடி பாருடா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக ரித்திகா வந்து இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ரித்திகா வந்து இல்லை, ஒருவேளை ரித்திகாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது சத்தம் கேட்குது, பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா வீட்டில் தான் இருக்காங்கங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க. வேறு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம கபிலன் அப்பன்னு பார்த்து பின்பக்கமாக போய் நம்ம மாடிக்கு வந்து ஏற ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து இப்போ அயலியும் சிவாவும் வீட்டில் இருக்காங்களா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு அப்படியே தேடி தேடி தேடிட்டு இருக்காங்க. இப்போ அயலியும் சிவாவும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் ரூம்லேருந்து வெளில வராங்க. என்னடா அது ரூம்லேருந்து வெளில வராங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வர்மாக்கு. என்னடா கண்டுபிடிச்சிட்டியா? இல்லை வர்மா, எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்க எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. டேய் உன்கிட்டலாம் ஒரு பொறுப்பை கொடுத்தேன் பாரு, நீ தேடுறதுக்குள்ளேயே இங்கேருந்து பத்து கிலோமீட்ரு தாண்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பாங்க, நான் எவ்வளோ பெரிய புத்திசாலியெல்லாம் பக்கத்தில் வச்சுருக்கேன்னு இப்போ தாண்டா எனக்கு தெரியுது, நான் ஏன் தோக்குறேன் அவங்க ஏன் ஜெயிக்கிறாங்கன்னு. ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவாவை பற்றி தப்பாக வந்து பேசிடுறாரு அந்த இடத்துல கபிலன். உடனே கன்னத்தில் பலார் பலார்னு நம்ம Ayali வந்து அடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன உங்கள் அம்மா கிட்டே எல்லாருக்கிட்டையும் சொல்ல போறியா, சொல்லிக்கே அப்படின்னு சொல்லி கிண்டல்.